நோட் ನನ್ನ ಮಗಳ ನಾನು ಆರಾಮ್ ಕುಂತ ಮಾಡಿಟ್ಟಿದ್ದೆ ತಿನ್ನದ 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 ಇಷ್ಟೊತ್ತಾದ್ರೂ ಬಂದಿಲ್ಲ ನಮ್ಮ ಅವಗ ಸಂಶಯ ಬರಬಾರ್ದು ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಮ ಅವನ ಪರವಾಗಿ ಮಾತಾಡೀನಿ ನಮ್ಮ ಅವಗ ಗೊತ್ತಾಗಿ ಮಲ್ಲನ್ ಗೌಡಗ ಏನಾರು ಅಪಾಯ ಮಾಡಿದ್ರೆ ಎಪ್ಪ ಬೇಡ ದೇವ್ರ ನನ್ನ ಮಲ್ಲನ್ ಗೌಡಗ ಏನಾಗಬಾರ್ದು ನನ್ನ ಮಗು ಅನಾಥ ಕತಿ ಇಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಎಷ್ಟು ಮಂದಿ ಬಂದಾರ ಇವತ್ತೆ ನನಗೆ ಹೊರಗೆ ಹೋಗಕ್ಕಾಗೋದಿಲ್ಲ ಆವಾ ಒಳಗೆ ಆಗೋದಿಲ್ಲ ಎಪ್ಪ ದೇವ್ರೆ

என்ன <laughs> உப்பு அங்க வந்துட்டு மசூரு நான் இருக்க வந்துட்டு ஒன்கத்தி முகித்தி ஒன்னாரே உண்ணா நான் தான் இருந்தேன் நீங்க காஜி சாம்ஜி உப்பிட்டு மாடி நீ ஹான் செலவி மூணு பேய் இல்லமா நீ நான் ஒட்ட ஹிட் தக்கு கொட்டேன்ற தவுட் மாடி ஹிட் நாடிட்டு வந்து கிட்ட உப்பிட்டு இந்த சா குடை மட்ட ஹிட் நினைக்கிட்டி அங்க இந்த குட்ட லட்சே விடுதற பாத்தவா மீனாட்சி குடை ஒன்னாரே இல்லமா பத்த ஊகே விட்ட தீக ஏனா மத்தினா மந்தி பந்தி வரரு நெதர் பதர் ஆதிக்கிடவு யோவா வரீங்க யார் வே கையவா நெதர் பிடாக நம் குதிரை வாலது பீக்கடால யோவா ஆச்சர கூளோ கண்டால இல்ல யோவா ஆனமணி எல்லானு ஆகாதா சத்ர

தகுதியோடு விட்டது அழகி மூழ்கி

இந்த குளித்துக் நான் மகன் எனவே தடி தடியே நான் மதியில் நிம்மதி மத்தியில் தங்கி நம்பிக்கை மாட்டிக்கொண்டு நம்பிக்கை மாட்டிக்கொண்டு நமக்கு <muchas> ദയുൾ വിള <laughs> <laughs> <laughs>